இப்போ தான் நம்ம கடைக்கு எல்லோ டைல் ஷீலா வந்திருக்குங்க. இதை வெள்ளை ஷீலா, தடியன்னு சொல்லுவோம். எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. இது குழம்பு வச்சாலும் சரி, பொரிச்சு சாப்பிட்டோம்னாலும் சரி, எல்லாத்துக்குமே அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நல்ல பீஸு காணும். இதை ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு வஞ்சரத்தை விட ருசி அதிகமான மீனுங்க. எப்படி இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக. அடுத்தது மஞ்சள் பாறைங்க. அன்னைக்கு நியூ இயருக்கு ரொம்ப பொடிசாக வந்தது பாருங்க. அன்னைக்கு பார்க்கும் போது இன்னைக்கு கொஞ்சம் தேவலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. கண்ணாடி பாறைக்கு அடுத்தது மஞ்சப்பாறை தாங்க. அடுத்தது சங்கராங்க. எல்லாமே நாகப்பட்டினம் சங்கரா, எல்லாமே மீடியம் சைஸாக இருக்குது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது ஒரு தித்திப்பாக இருக்கும். நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சரி, பொரித்து சாப்பிட்டாலும் சரி, பொரிக்கும் போது மட்டும் தோசைக்கல்ல தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்டா தோல் சாஃப்டாக இருக்கிறதுனால ஒட்டும். அடுத்தது எல்லாமே கடல் இறால் தான். கொஞ்சம் எசனும் ஓபி இறாலும் கலந்து இருக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதை நீங்கள் கறி குழம்பு மாதிரி வச்சு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். புளி ஊற்றி வச்சிங்கனாலும் நல்ல ருசியாக இருக்குங்க. அடுத்தது வெலை மீனுங்க, தூண்டில் வெலை மீன். இதுவும் குழம்பு வறுவல் எல்லாத்துக்குமே அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது கொடுவாவுக்கு நியர்பை டேஸ்ட்டாக இருக்கும். இது தூண்டில்ங்கிறதுனால அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அடுத்தது வெள்ளைக்கிழங்குங்க. கிலோவுக்கு வெறும் 14, 15 தாங்க. அவ்வளோ சைஸாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதையும் குழம்பு வச்சோம்னா அடடா அப்படி தாங்க இருக்கும்.